ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் பொழு பொண்ணு ரொம்ப டேஸ்ட்டான முறையில் ஜீரா ரைஸ் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரைஸ் இது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஜீரா ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆளாக்குக்கு ரெண்டு ஆளாக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பாஸ்மதி அரிசி நல்லா ஊறினா சாப்பாடு நீட் நீட்டமாக நல்லா பொழு பொழுன்னு வரும். இப்போ நான் சாப்பாடு வந்து கடாயிலே தாளித்து விட போகிறேன். ஏன்னா கொஞ்சமாக தானே ரைஸ் போட்டிருக்கேன். இந்த கடாய் வந்து நல்லா முக்கால் கிலோ சாதம் வேகும். கடாயிலே தாளித்து விட்றலாம். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். அது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரியாணி இலை, சின்னதாக இருக்கலாம் ரெண்டு இலை, பெருசாக இருந்தால் ஒரு இலை சேர்த்துக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு மெயினானது பார்த்திங்கன்னா ஜீரகம் தான். ஜீரகம் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா அந்த எண்ணெய் நெய்யில் நல்லா பொரிஞ்சு வாசனை வரணும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டும் காரமும் கொடுக்கும். இந்த மிளகு சீரகம் நல்லா பொரியட்டும். காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பச்சை பட்டாணி தான் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரா ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். நான் பச்சை பட்டாணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், கொஞ்சம் முளை விட்டு வந்துருச்சு. சரி பரவாயில்ல, வேஸ்ட் பண்ண வேணாம்னு அப்படியே இதில் சேர்த்துக்கிட்டேன். முளை விட்டு வந்தால் சத்து தானே, அதனால் இந்த ஜீரகத்தோடு போட்டு இந்த இது நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் எந்த மாதிரி ரைஸ் வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வச்சுருக்க ரைஸ் நல்லா தண்ணி இழுக்குன்னா தாராளமாக ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு தண்ணி வைக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துட்டு சா அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடு கொதிச்சிடும். இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா தண்ணியெல்லாம் அப்படியே சமமாக வந்துருச்சு. சாப்பாடு நல்லா முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. ஒரு கொதி தான், நம்ம ஊற வச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த ரைஸ் வந்து ஒரே கொதியிலே வெந்துடும். இப்போ தண்ணி போதுமானு செக் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா ஒன்று போல் சமப்படுத்தி விட்டுட்டு மேலே வெயிட்டு வச்சு தம்மு வச்சிடலாம். பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். நம்ம பிரியாணினா தான் கறியில் இருக்கிற ஜூஸ் இறங்கணும். கறியும் ரைஸும் ஒன்று போல் வெந்து வரனால இருபது நிமிஷம் வைப்போம். இந்த ரைஸுக்கு பத்து நிமிஷம் வச்சு எடுத்திங்கனாலே போதும், சூப்பரான ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடும்.
பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு ஜீரா ரைஸ் ரெடியாக இருக்குது. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்குலாம் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கெஸ்ட்டு வந்தாலும் இதை பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு non veg gravy, veg gravy எது செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு காலிஃப்ளவர் பட் பட்டர் பீன்ஸ்லாம் போட்டு குருமா தான் பண்ணியிருக்கேன். இந்த சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இப்படி எதுவுமே தேவையில்லாதனால நமக்கு வந்து செலவு ரொம்ப கம்மி தான். ஒரு வெஜ் குருமா ஏதாவது ஒரு குருமா வச்சு இந்த சாதம் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கெஸ்ட்டுக்கெலாம் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இது ஜீரகம் நம்ம நிறையா சேர்த்துருக்கனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த jeera rice recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.